என்ன ஜான்சன், நைட் டிஃபன் செய்யணுமா?
இல்ல புரியல.
இல்ல டிஃபன் செய்யணுமான்னு கேட்டேன். என்ன இதுக்கு போய் கோவப்பட்ட? நைட்டு டிஃபன் செய்யவான்னு தானே கேட்டேன். பரவாயில்ல, நானே செஞ்சிடறேன். இட்லி கறி குழம்பு நானே வச்சிடுறேன்.
ஏய் காயத்ரி, அங்க சாப்பாடு கட்டிட்டு எனக்கு வேலைக்கு டைம் ஆகுது. எந்த வேலையும் செய்யாம அப்படியே வச்சுட்டு இருக்க, சாப்பாடும் செய்யாம இருக்க.
ஜான்சன், எனக்கு கை கால்லாம் வலிக்குது ஜான்சன். முதுகு இடுப்புலாம் கூட செம்ம வலி. என்னால சுத்தமா முடியல ஜான்சன். ஒரு நாள் மட்டும் ஹோட்டல்ல வாங்கி சாப்பிட்டுக்கியா?
கை காலு இடுப்பு தலை முதுகு எல்லாத்துக்கும் வலி வருது. ஆனா இந்த வாய்க்கு மட்டும் வலியே வர மாட்டேங்குது.
ஜான்சன்,
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
மேல பாரு, ஃபேன் ஏன் சுத்துது தெரியுமா?
பைத்தியக்காரங்களாடா நீங்க, என்னதான்டா உங்களுக்கு பிரச்சனை?
தெரியலடி.
சுவிட்ச் போட்டதுனால சுத்துது.
வாய முன் ஏந்து போட, எதா அசிங்கமா பேசிட்டு போற.
ஜான்சன், இந்த வாழ்க்கை எவ்வளோ அழகா இருக்கு பத்தியா?
இல்ல புரியல.
என்னன்னா சோறும் குழம்பும் சேர்ந்து சாப்பிட்டாதான் டேஸ்டா இருக்கு. அந்த மாதிரி தான் நீ சோறு நான் குழம்பு, ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து சந்தோஷமா இருந்தாதான் வாழ்க்கை அழகா இருக்கும்.
ம் சோறு என்னமோ டெய்லி ஒன்றா தான் இருக்கு. ஆனால் வாரத்தில் ஏழு நாள் குழம்பு மட்டும் மாறுது, பரவாயில்லையா?
என்னப்பா போனோடனே வந்துட்டீங்க?
இதுக்கப்புறம் கடைக்கு போகிறதா இருந்தால் என்கிட்ட மட்டும் சொல்லு, நான் மட்டும் போகிறேன். பாப்பா கூட்டு போக மாட்டேன்.
ஏன் என்னாச்சு?
பின்ன கடையில் எவ்வளோ லேடிஸ் இருக்காங்க, எல்லாருமே நான் அப்பா அப்பான்றா.
खत्म, bye bye, tata, good bye.
Gayathri, நைட்டுக்கு என்ன சாப்பிட?
மூணு வேளைக்கு ஒன்று ஒன்று செய்வாங்களா? மதியானம் செஞ்சதுதான் நைட்டுக்கும்.
சரி, மத்தியானம் செஞ்சு எப்படி நைட் சாப்பிடுவாங்க? எத்தனை வாட்டி சாப்பிடலாம், வேஸ்ட் ஆகும். யார் சாப்பிடுறது? அதெல்லாம் நம்ம தானே சாப்பிடணும். சீக்கிரம் போய் எடுத்துட்டு வாத.
என்ன இது?
காயத்ரி, ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துட்டு வா.
நானே டென்ஷன்ல உட்காந்துட்டு இருக்கேன். சும்மா தண்ணி எடுத்துட்டு வா, ஜூஸ் எடுத்துட்டு வான்னு என்ன எதுவும் கேட்டுட்டு இருக்காத ஜான்சன்.
என்னடி அப்படின்னு டென்ஷன்?
நானே டென்ஷனா உட்காந்துட்டு இருக்கேன். ஐயோ என்ன நடக்க போதோ தெரியல. இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கே வீட்டை விட்டு அனுப்பிட்டாங்க.
ஏன் என்ன என்ன நடக்க போகுது? ஆ,
இன்னும் குழந்தை இருக்கிற விஷயம்லாம் தெரிஞ்சா என்ன நடக்குமே தெரியல. ஐயோ என்ன ஆக போதோ தெரியல.
யாரு
ரோகிணிக்கு தான் கல்யாணம் ஆனதை பத்தி தெரிஞ்சதுன்னா, கல்யாணம் ஆகி ஏற்கனவே அவளுக்கு குழந்தை இருக்கிறத பத்தி தெரிஞ்சா என்ன நடக்கும்னே தெரியல.
ரோஹிணியா?
இந்த விஷயம் சிறகடிக்க ஆசையில வருவாளே அதுல.
யாரு ரோஹிணி?
ஏய் காயத்ரி, எதுக்கு இப்போ அழுதுட்டு இருக்க இப்படி?
கல்யாணத்துக்கு முன்னையும் சரி, கல்யாணம் ஆயிட்டும் சரி, ஒரு பாய் ஃப்ரெண்டு கூட இல்லை எனக்கு.
ஏண்டி குத்துக்கல்லு மாதிரி உன் கட்டின புருஷன் இருக்கேன், என்கிட்டயே நீ அவ்வளவு தைரியமா பாய் ஃப்ரெண்ட் இல்லைன்னு சொல்லி சொல்ற நீ?
அட வெக்கங்கட்ட பைத்தியமே, இன்னைக்கு என்ன நாள்?
ரம்ஜானு.
அதுக்குதான் சொன்னேன், ஒரு முஸ்லீம் ஃப்ரெண்டு கூட இல்லையே ஒரு பிரியாணி கொடுக்கறதுக்குன்னு சொன்னேன்.
அட சோத்து மூட்டை, ஒரு பிரியாணி காடி இவ்வளவு நேரம் அழுதுட்டு இருக்க?
ரம்ஜானுக்கு பிரியாணி சாப்பிடாம இருக்க முடியுமா? நீங்க யாருன்னா முஸ்லீம் ஃப்ரெண்ட் இருந்தீங்கன்னா எனக்கு பிரியாணி அனுப்பி விடுங்க.